Audio Jungle.
சமத்துவத்திற்கான குரல் Kalaiyaruvi சமூக ஊடக தொலைக்காட்சி.
Audio Jungle.
Kalaiyaruvi தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். வாசிப்பவர் ACM Rumais. முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற தேர்தலுக்கான செலவுகள் குறித்து ஜனாதிபதியின் தீர்மானம். குற்றம் சுமத்தப்படும் அரசு அதிகாரிகளுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழகத்தின் மூன்றாவது துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின். 2-0 என தொடரை கைப்பற்றியது இலங்கை அணி. அவை இன்றைய தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். 2024ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்காக செலவிடப்படும் என எதிர்பார்க்கப்படும் 11 பில்லியன் ரூபாவை விடுவிக்கும் உரிமத்தில் ஜனாதிபதி கையொப்பமிட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்கான ஆரம்பகட்ட பணிகள் தொடர்பிலான கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். நேற்று பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான பூர்வாங்க விடயங்கள் தொடர்பான 2 கலந்துரையாடல்கள் ராஜகிரியவில் உள்ள தேர்தல்கள் பொதுச் செயலாளர் அலுவலகத்தில் இடம்பெற்றன. மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பிரதி மாவட்ட செயலாளர்களின் பங்கு பெற்றுதலுடன் முதலாவது கலந்துரையாடல் இடம்பெற்றதுடன் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்திருந்தார். இதேவேளை மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், உதவி ஆணையாளர்கள், பிரதி தேர்தல் ஆணையாளர்கள் மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கும் இடையிலான மற்றுமொரு சந்திப்பு நேற்று பிற்பகல் இடம்பெற்றது. இம்முறை இடம்பெற்ற தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கு முன்னர் வெளியானதாக தெரிவிக்கப்படும் 3 வினாக்களுக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் புள்ளிகள் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கல்வி விஞ்ஞானம் தொழில்நுட்ப அமைச்சு விடுத்துள்ள அறிவித்தலிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு குறித்த விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் எனும் வகையில் பிரதமர் ஹரிணி அமரசூரியவிற்கு அறிக்கை வழங்கப்பட்டது. அதற்கமைய பிரதமரினால் குறித்த அறிக்கையை பரிசீலிக்க நியமிக்கப்பட்ட உள்நாட்டு வெளிநாட்டு நிபுணர்கள் குழுவினால் வழங்கப்பட்ட பரிந்துரைக்கமைய இந்நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. நாடளாவிய ரீதியில் ரைஸ் கொத்துரொட்டியின் விலை இன்று நள்ளிரவு முதல் 40 ரூபாவால் குறைக்கப்பட உள்ளதாக சிற்றுண்டிச்சாலை மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதேவேளை முட்டையின் விலை குறைக்கப்பட்டாலும் முட்டை தொடர்பான பேக்கரி உற்பத்திகளின் விலையை குறைக்க முடியாது என அகில இலங்கை பேக்கரி சங்கம் தெரிவித்துள்ளது. கோதுமை மாவின் விலையில் மாற்றம் ஏற்பட்டால் மாத்திரமே பேக்கரி உற்பத்திகளின் விலைகள் திருத்தப்படும் என அதன் தலைவர் NK Jayewardene தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் வழங்கப்படும் அனைத்து நியமனங்களுக்கும் அரசாங்கமே பொறுப்பாகும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய கண்டியில் தெரிவித்திருந்தார். தனது அரசாங்கத்தின் கீழுள்ள அரசு அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டால் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க தயங்கப் போவதில்லை என்றும் பிரதமர் கூறியுள்ளார். கண்டி வரக்காகொட ஸ்ரீ ஞானரத்ன அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்கள் மற்றும் திப்பட்டுவ ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல மல்வத்து மகாநாயக்க தேரரை தரிசித்ததன் பின்னர் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் மேற்கண்டவாறு தெரிவித்திருந்தார்.
தமிழகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவையில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக உள்ள உதயநிதி ஸ்டாலின் இன்னும் சற்று நேரத்தில் தமிழகத்தின் மூன்றாவது துணை முதலமைச்சராக பொறுப்பேற்க உள்ளார். துணை முதல்வராக பதவியேற்க உள்ள உதயநிதி ஸ்டாலின் திட்டம் மற்றும் வளர்ச்சித்துறையையும் கூடுதலாக கவனிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் 6 அமைச்சர்களின் இலாகாக்கள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. அதன்படி உயர்கல்வித்துறை அமைச்சரான பொன்முடிக்கு வனத்துறையும், நிதி மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சரான தங்கம் தென்னரசுக்கு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் நலத்துறையும், சுற்றுச்சூழல் அமைச்சரான வி. மெய்யநாதனுக்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையும், ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சரான கயல்விழிக்கு மனிதவள மேம்பாட்டுத்துறையும், வனத்துறை அமைச்சரான மணிவேந்தனுக்கு ஆதி திராவிடர் நலத்துறையும், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சரான ராஜ கண்ணப்பனுக்கு காதி மற்றும் பால்வளத்துறையும் ஒதுக்கப்பட்டுள்ளன. அதன்படி இந்த 6 அமைச்சர்களும் சற்று நேரத்தில் பதவியேற்க உள்ளனர். சுற்றுலா நியூசிலாந்து அணியுடனான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இன்னிங்ஸ் மற்றும் 154 ஓட்டங்களினால் அபார வெற்றியீட்டிய இலங்கை அணி தொடரை 2-0 என கைப்பற்றி 15 ஆண்டுகளின் பின் நியூசிலாந்து அணியுடன் டெஸ்ட் தொடரை கைப்பற்றிய வரலாற்று சாதனையை பதிவு செய்தது. மூன்றாவது ஐசிசி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் அங்கமாக நடைபெற்ற குறித்த தொடரின் முதல் போட்டியில் இலங்கை அணி 63 ஓட்டங்களினால் வெற்றியீட்டி தொடரில் முன்னிலை வகித்திருந்தது. இந்நிலையில் இரு அணிகளுக்கும் இடையிலான இரண்டாவதும் இறுதியுமான டெஸ்ட் போட்டி கடந்த வியாழக்கிழமை காலி சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் ஆரம்பமானது. நாணய சுழற்சியில் வெற்றியீட்டிய இலங்கை அணி முதலில் துடுப்பெடுத்தாடி முதல் இன்னிங்ஸுக்காக 5 விக்கெட் இழப்புக்கு 602 ஓட்டங்களை பெற்ற வேளையில் ஆட்டத்தை இடைநிறுத்திக் கொண்டது. துடுப்பாட்டத்தில் கமிந்து மெண்டிஸ் ஆட்டமிழக்காமல் 182 ஓட்டங்களையும், தினேஷ் சந்திமால் 116 ஓட்டங்களையும், குசல் மெண்டிஸ் ஆட்டமிழக்காமல் 106 ஓட்டங்களையும் குவித்தனர். பதிலுக்கு தங்களது முதல் இன்னிங்ஸில் துடுப்பெடுத்தாடிய நியூசிலாந்து அணி இலங்கையின் சுழலுக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் வெறும் 88 ஓட்டங்களுக்குள் சுருண்டு போனது. பந்து வீச்சில் பிரபாத் ஜெயசூரிய 6 விக்கெட்டுகளையும், அறிமுக போட்டியில் களமிறங்கிய சுழற்பந்து வீச்சாளர் நிசான் பீரிஸ் 3 விக்கெட்டுகளையும் அதிகபட்சமாக வீழ்த்தினர். இதன் அடிப்படையில் 514 ஓட்டங்கள் பின்தங்கியதால் பலவோன் முறையில் மீண்டும் தங்களது இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்த நியூசிலாந்து அணி மூன்றாம் நாள் ஆட்ட நேர முடிவில் 199 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகளை இழந்து இன்னிங்ஸ் தோல்வியை தவிர்க்க போராடியது. இந்நிலையில் இன்று காலை போட்டியின் நான்காவது நாள் ஆட்டம் தொடர்ந்த சில நிமிடங்களில் ஆறாவது விக்கெட் வீழ்த்தப்பட்டது. மறுமுனையில் ஆடிய கிளென் பிலிப்ஸ் 78 ஓட்டங்களுடன் ஆட்டமிழக்க, அடுத்து வந்த வீரர்கள் அடுத்தடுத்து ஆட்டமிழக்க இறுதியில் நியூசிலாந்து அணி 360 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இதன் மூலம் இலங்கை அணி இன்னிங்ஸ் மற்றும் 154 ஓட்டங்களினால் அபார வெற்றி ஈட்டி டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் 26 ஆண்டுகளின் பின் நியூசிலாந்து அணியுடன் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்தது. இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் முடிவடைந்தன.